சொத்துன்னா என்னன்னா, அது நம்மளோட பாக்கெட்ல காசு போடுற மாதிரி இருக்கணும். இன்னைக்கு நம்ம பதினாறு சொத்துக்களை பத்தி பேச போறோம். இது நம்மளை பணக்காரங்களா ஆக்கும். நிறைய பேர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது ரிஸ்க்னு நினைக்கிறாங்க. ஆனா ஒரே வேலையை நம்பி ஒரே சம்பளத்தை நம்பி வாழ்றது அதை விட ரிஸ்க் இல்லையா? உங்க உடம்பு நல்லா இருக்கும்போது மாசா மாசம் காசு வந்து விழும். ஆனா ஒருவேளை நீங்க வேலை செய்ய முடியலன்னா என்ன பண்ணுவீங்க? இது கூட ஒரு ரிஸ்க் தானே? நம்ம லிஸ்ட்ல முதல்ல இருக்கிற சொத்து, நிறைய பேர் தேடுற சொத்து, ரொம்ப முக்கியமானது என்னன்னா ஒரு பிசினஸ் உருவாக்குறது. இப்ப நம்ம இருக்கிற இடத்த பத்தி பார்ப்போம். நம்ம எல்லாருக்கும் இருக்க ஒரு இடம் வேணும். அதே மாதிரி கடைகள் நடத்தவும் ஒரு இடம் தேவை. நகரங்கள் வளர வளர நிலத்தோட மதிப்பும் அது மேல கட்டுற கட்டிடத்தோட மதிப்பும் ஏறத்தான் செய்யும். அதனால ரியல் எஸ்டேட்ல நிலம், வீடு வாங்குறது, முதலீடு பண்றது ரொம்ப பழமையான அதே நேரம் பாதுகாப்பான முதலீடு. உங்களை சுத்தி பாருங்க, நிறைய பேரு பெரிய வசதி இல்லாட்டாலும் சின்ன சின்ன வீடு கட்டி வாடகைக்கு விட்டு காசு சம்பாதிக்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த மாதிரி முதலீடு பண்றதுல இருக்கிற பிரச்சனை என்னன்னா, வீடு கட்ட ஆரம்பத்துல நிறைய காசு தேவைப்படும். சின்ன வீடா இருந்தாலும் கட்டுறதுக்கு நிறைய செலவாகும். இந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு நம்ம லிஸ்ட்ல மூணாவது சொத்தா இருக்கிற ரியல் எஸ்டேட் ஃபண்ட்ஸ். இதுல நிறைய பேர் கம்பெனிகளோட சேர்ந்து காசு போட்டு பெரிய இடங்களை வாங்கி வாடகைக்கு விடுவாங்க. அதனால நிறைய வருமானம் வரும். இது ரொம்ப நல்ல முதலீடு. நான் கூட இதுல ஒரு ரசிகன். ஐம்பதாயிரத்துக்கும் குறைவான காசு இருந்தாலே இதுல முதலீடு பண்ணலாம். நம்ம இப்போ ரியல் எஸ்டேட் ஃபண்ட்ஸ் பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறதால சொத்துல முதலீடு பண்றதுக்கு இன்னொரு வழி இருக்கு. அதுதான் ஸ்டாக்ஸ். ஸ்டாக்ஸ்னா பெரிய கம்பெனில சின்ன சின்ன பங்குகளை வாங்குறது. உங்களுக்கே சொந்தமா பிசினஸ் இல்லாட்டாலும் பெரிய கம்பெனில நீங்க பார்ட்னர் ஆகலாம். ரொம்ப நாளுக்கு முதலீடு பண்றது லாபம் பார்க்க ஒரு நல்ல வழி. ஏன்னா சில கம்பெனிங்க வளரலனாலும் இல்ல நடுவுல நின்னுட்டாலும் சில கம்பெனிங்க மேல போயிடும். இத கான்ஃபிளெக்சிட்டி தியரில சொல்லுவாங்க. அதன்படி வட்டி எப்படி பல மடங்கு அதிகமாகும்னு இதுல சொல்லுவாங்க. அதனால பெரிய லாபம் கிடைக்கும். நிறைய பேர் லாபத்தை பத்தி மட்டும்தான் யோசிப்பாங்க. எதுல அதிக லாபம் கிடைக்கும்னு கணக்கு போட்டு எதிர்காலத்தை கணிக்க முயற்சி பண்ணுவாங்க. ஆனா நம்மளால கணிக்க முடியாதது கிரைசிஸ், அதாவது பிரச்சனை. கோவிட் வந்தப்ப ஒரு பிரச்சனை வந்துச்சு பாருங்க, அந்த மாதிரி. அதனால நம்ம காசை சொத்துல முதலீடு பண்ணும்போது பிரச்சனைகளையும் யோசிக்கணும். அதுக்கு அடுத்து நம்ம லிஸ்ட்ல இருக்கிற சொத்து சேமிப்பு, அதாவது தங்கம், டாலர், யூரோ மற்றும் நகைங்க. இதெல்லாம் எதுக்குன்னா பங்குல இருக்கிற மாதிரி இதுல அதிக லாபம் பார்க்க முடியாது. ஆனா ஒரு பிரச்சனை வந்தா இதை வித்து நம்மளை காப்பாத்திக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி சொத்துக்களோட மதிப்பு மாறாது. பிரச்சனை காலத்துல இதோட மதிப்பு இன்னும் அதிகமாகும். சேமிப்பு கூடவே நம்ம ஆறாவது விஷயம் என்னன்னா ஃபிக்ஸட் இன்கம். இதுக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சுன்னா, நீங்க காசு போடும்போதே எவ்வளவு வட்டி கிடைக்கும்னு தெரிஞ்சிடும். இது உங்க காசை பத்திரமா ஒரு இடத்துல வச்சு அதுல இருந்து கொஞ்சம் வருமானம் பார்க்கறது. நான் இதுல ரொம்ப டீப்பா போக விரும்பல.
ஆனா சில முதலீடுகள்ல இந்த மாதிரி சேமிச்சு வைக்கிற காசை சீக்கிரமா எடுக்க முடியும். காசு கையில இருந்தா நிறைய வாய்ப்பு வரும். அதனால இந்த மாதிரி கொஞ்சம் காசு வச்சுக்கிறது முக்கியம். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச, எல்லார்கிட்டையும் இருக்கக்கூடிய சொத்துக்கள். இனிமே நம்ம சொத்துனா என்னன்னு இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். அப்போதான் நம்ம பணக்காரங்க ஆகிறதுக்கு நிறைய வழிகள் தெரியும். ஒரு கல்யாணத்துல அலங்காரம் பண்ண பொருள் எல்லாம் வாடகைக்கு எடுப்பாங்க. சவுண்ட் சிஸ்டம் வாடகைக்கு எடுப்பாங்க. நிறைய இடத்துல டிராக்டர், லாரி, கார் எல்லாம் வாடகைக்கு எடுப்பாங்க. நம்ம லிஸ்ட்ல ஏழாவது சொத்து என்னன்னா வாடகைக்கு விடக்கூடிய கருவிகள். இதனால காசு வரும். இன்னொரு சொத்து என்னன்னா இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டிஸ். அது என்னன்னா உங்க திறமையால உருவாக்குறது. பாட்டு, புத்தகம் எழுதுறதுனால காசு வரும். புதுசா ஒரு டெக்னாலஜி உருவாக்கி அதை விற்கலாம். உங்க ஐடியாவுக்கு காப்புரிமை வாங்கி ஒரு கம்பெனிக்கு விற்கலாம். இல்ல ஒரு பிராண்ட் உருவாக்கி உங்க பொருளுக்கு ஒரு அடையாளத்தை உண்டாக்கலாம். அதையும் வித்து காசு சம்பாதிக்கலாம். ஒரு பணக்காரர்கிட்ட இருந்து எல்லா காசையும் எடுத்துட்டா கொஞ்சம் மாசத்திலேயோ இல்ல வருஷத்திலேயோ அவர் திரும்பவும் பணக்காரர் ஆயிடுவாருன்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் நம்ம ஒன்பதாவது சொத்து, அதுதான் நெட்வொர்க். நிறைய செல்வாக்கு உள்ளவங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா அவங்க மூலமா நம்ம சீக்கிரமா பணக்காரர் ஆகலாம். ஒரு காலத்துல ஏதாவது விற்கணும்னா பெரிய கடையும் நிறைய பொருளும் கையில இருக்கணும். இல்ல விளம்பரம் பண்ணணும்னா நகரத்துல முக்கியமான இடத்துல பெரிய போர்டு வைக்கணும். ஆனா இப்ப இணையம் வந்துட்டதால எல்லாம் மாறிடுச்சு. வெப்சைட் இல்ல வேற வழியில ஒரு விஷயத்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். பிளாக் எழுதலாம், சோஷியல் நெட்வொர்க்ஸ் போஸ்ட் போடலாம், யூடியூப் வீடியோ போடலாம். அது மூலமா உங்க பொருளை விற்கலாம், இல்ல விளம்பரம் பண்ணலாம். நீங்க இந்த வீடியோ ஆரம்பத்துல விளம்பரம் பார்த்துருப்பீங்களே, அந்த மாதிரி. சரி, இது வரைக்கும் நம்ம சாதாரணமான சொத்துக்களை பத்தியும் கொஞ்சம் வித்தியாசமான சொத்துக்களை பத்தியும் பார்த்துட்டோம். இப்போ இன்னும் ஒரு படி மேலே போய் நிறைய பேர் பேசாத ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான சொத்துக்களை பத்தி பேசலாம். சொல்லுங்க, உலகத்துல ரொம்ப காஸ்ட்லியான சொத்து எது? பணக்காரங்க கிட்டையும் ஏழைங்க கிட்டையும் எல்லாரும் சமமா வச்சிருக்கிறது எது? அதுதான் நேரம். காசை சம்பாதிக்கலாம், இல்லை இழக்கலாம். ஆனா நேரம் போனா போச்சு, அது திரும்ப வரவே வராது. ஒரு பணக்காரர் ஒருத்தர், நான் திரும்பவும் சின்ன பையனா மாறணும்னா என் சொத்தை மொத்தமா கொடுக்க கூட தயார்னு சொன்னாரு. அந்த அளவுக்கு நேரத்துக்கு மதிப்பு கொடுங்க. உங்க நேரத்தை நல்ல விஷயத்துல செலவு பண்ணுங்க. நீங்க விரும்புறவங்க கூட சந்தோஷமா இருங்க. இல்ல உங்க நேரத்தை அறிவையும் திறமையையும் கத்துக்க செலவு பண்ணுங்க. அதுதான் நம்ம லிஸ்ட்ல அடுத்த சொத்து. நிறைய பேர் யாரு அடுத்த முதல் அமைச்சர் ஆவாங்கன்னு யோசிச்சு கவலைப்படுவாங்க. ஆனா உங்க வாழ்க்கையை மாத்த போறது அது இல்ல. நீங்க என்ன கத்துக்கிறீங்க, உங்களுக்கு என்ன தெரியும்னு அதுதான் முக்கியம். உங்களுக்கு தெரிஞ்சது மத்தவங்களுக்கு தெரியலன்னா அதுவே உங்களுக்கு ஒரு சொத்து தான். எந்த முதலமைச்சர் வந்தாலும் உங்களால காசு சம்பாதிக்க முடியும். அறிவுல முதலீடு பண்றது எப்பவும் நல்ல லாபம் கொடுக்கும். அதனால உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியுமோ, அது மத்தவங்களுக்கு இல்ல கம்பெனிக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ, அதை நீங்க எந்த அளவுக்கு விரும்பி செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு காசு கிடைக்கும். இதுக்கு பேர் தான் ஈக்கிகாய். இன்னொரு சொத்து உங்க திறமை.
திறமைன்னா தெரிஞ்ச விஷயத்தை செஞ்சு பார்க்கறது. காசு இருந்தாலும் இல்லாட்டாலும் உங்களால் என்ன செய்ய முடியும்னு பார்க்கறது. நிறைய வேலை இல்லைன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா உண்மையில குறிப்பிட்ட திறமை இருக்கிற ஆளுங்க தான் இல்லை. அதனால உங்க திறமையை வளர்த்துக்கோங்க. இது உங்க வாழ்க்கை முழுக்க உங்களுக்கு ரொம்ப முக்கியமான சொத்தா இருக்கும். நான் யாரையாவது பார்த்து பொறாமைப்பட்டா அவங்க உலகத்தை எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னு அதை பார்த்து பொறாமைப்படுவேன். ஏன்னா நிறைய நேரத்துல நம்மளுக்கும் அதே மாதிரி வாய்ப்பு கிடைக்கும். ஆனா அது ஒருத்தருக்கு மட்டும்தான் புரியும். அது அவங்க வாழ்க்கையை மாத்தும், நிறைய பேர் வாழ்க்கையையும் மாத்தும். எனக்கு என்ன பிடிக்கும்னா நிறைய வெற்றி பெற்றவங்க மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவேன். ஈலான் மஸ்க் என்ன சொன்னாருன்னா, கவலையா இருக்கிறதோட சந்தோஷமா இருந்து தப்பு பண்றது எனக்கு பிடிக்கும்னு சொன்னாரு. அது அவருக்கு நன்மை கொடுக்கும்னு அவர் நம்புறாரு. நமக்கு என்ன தெரியும்னா நம்ம திறமையை வளர்த்துக்கணும், அதுக்கு முயற்சி பண்ணணும். அப்போதான் நமக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பு தான் நம்மளை பணக்காரங்களாக்கும். நம்ம மறக்கக்கூடாத இன்னொரு முக்கியமான சொத்து உடல் ஆரோக்கியம். ஆரோக்கியத்துக்கு மதிப்பு கொடுக்கணும்னா அதோட எதிர்மறையை பத்தி பேசணும். கடைசியா உங்களுக்கு உடம்பு சரியில்லாம இருந்தப்போ உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு ஞாபகம் இருக்கா? ஒரு மாதிரி சோர்வா இருந்துச்சு. நாள் முழுக்க படுக்கையிலேயே இருக்கணும் போல இருந்துச்சு. மூளையே சரியா வேலை செய்யாத மாதிரி இருந்துச்சு. அதுக்கு நேர் எதிரா யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் நல்லா ஆரோக்கியமா இருக்காருன்னா எப்படி இருக்கும்? எனர்ஜியா இருப்பாரு, சந்தோஷமா இருப்பாரு, எல்லா வேலையும் நல்லா செய்யணும்னு நினைப்பாரு. மூளை நல்லா வேலை செய்யும். ஆரோக்கியமா இருக்கிறது ரொம்ப பெரிய சொத்து. அது இருந்தாதான் மற்ற எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும். இப்போ நம்மளோட பதினாறாவது பழக்கம். இது உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டத்தையும் தாண்டி பணக்காரங்களா ஆக்கும். அதுதான் கிரியேட்டிவிட்டி. கிரியேட்டிவிட்டினா ஒரு விஷயத்தை வித்தியாசமா செஞ்சு நல்லா மாத்துறது. எல்லாரும் போற பாதையில போகாம புது பாதையில போய் சேர்றது. கிரியேட்டிவிட்டியில நிறைய வகைகள் இருக்கு. இந்த சேனலே அதுக்கு ஒரு உதாரணம் தான். சாதாரணமா புத்தகம் படிக்கிறதுல நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்காது. ஆனா அனிமேஷன் படம் போட்டு கதை சொன்னா எல்லாரும் கவனிப்பாங்க. இதே மாதிரி நீங்களும் உங்க வேலையில புதுசா ஏதாவது செய்யலாம். இதுதான் உங்களை பணக்காரங்களா ஆக்குறதுக்கான பதினாறு சொத்துக்கள்.